Hi friends, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஓப்பனிங் தான். மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைலோட பேஸ்டோட ஒரு கம்பெனி தான். இந்த வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலைவாய்ப்புனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் என்ன படிச்சிருந்தால் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லை நான் இதுக்கு முன்னாடி ஒரு சில கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இதை தவிர எனக்கு இது வரைக்கும் ஆட்டோமொபைல் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு ஓப்பனிங்ஸ் இருக்குது. ஏஜ் லிமிட்டு பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசு இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு, அதாவது ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஓரகடம், மறைமலை நகர் இந்த ரெண்டு லொக்கேஷனில் தான் இப்போதைக்கு கரண்ட்டாக ஓப்பனிங் இருக்கிறதுனால இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதை தவிர என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே, அதாவது ஆஃபீஸ் டயத்தில் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸ்லாம் க்ளியர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ரிஷ்யூமை அனுப்பிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நிரந்தர வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடி இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.